வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல பீர்க்கங்காய் புளியிட்ட poricha kootu பண்ண போறோம். இந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பீர்க்கங்காய் வந்து நார்ச்சத்து நீர்ச்சத்து உள்ள காய். இதுல கொஞ்சம் நம்ம புளி சேர்த்து பண்றதுனால டிஃபன், அதாவது தோசை இட்லிக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும், தொட்டு சாப்பிடறதுக்கும் ரொம்பவே அருமையா இருக்கும். நல்ல ஒரு மைல்டா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி பண்றதுனால நல்ல வாசனையாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த பீர்க்கங்காய் புளியிட்ட poricha kootu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் புளியிட்ட poricha kootu பண்ண போறோம். அதுக்கு அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு வச்சிருக்கேன். பீர்க்கங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். பீர்க்கங்காய் கட் பண்ணும்போது ஒரு சின்ன பீஸ் டேஸ்ட் பண்ணி பாருங்க. சில சமயம் வந்து இது வந்து கசப்பா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு அந்த தோலை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். தொகையில அரைச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பீர்க்கங்காயை வேக வச்சுக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமா சேர்த்துடக்கூடாது. ஏன்னா பீர்க்கங்காய் ஆல்ரெடி வந்து தண்ணி காய் தான், அது நிறைய தண்ணி விடும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இந்த பீர்க்கங்காய் நல்லா வேகட்டும். மூணு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா குழைய நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். பீர்க்கங்காய் வேகிறதுக்குள்ள நம்ம பொரிச்ச கூட்டுக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் சின்ன கட்டி பெருங்காயம், இது நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகாய் வத்தல், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அதுக்குள்ள மிளகாயும் மிளகும் நல்லா வறுபட்டுடும். பாருங்க, உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த கடாயோட சூட்லேயே இது கொஞ்சம் லேசாக வறுத்துப்போம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து லேசாக கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். பீர்க்கங்காய் எயிட்டி பர்சன்ட் வெந்தாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த பொரிச்ச கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிஜலத்தை விட்டுடுவோம். இது நல்லா கொதிச்சு இந்த புளிஜலத்தோட பச்சை வாசனை போகட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். புளித்தண்ணி நல்லா கொதிச்சு பச்சை வாசனையும் போயாச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுவோம். மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இந்த மிளகு உளுத்தம்பருப்பு இதோட வாசனை அவ்வளோ நல்லா இருக்கு. இதுலயே நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்துருவோம். இந்த தேங்காய் பருப்பு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி வந்தா போதும். கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்கா இருக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம்.
இது ஒரு கொதி வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதை போல ஒரு கொதி வந்தா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கூட்டுக்கு வறுத்தோம் இல்லையா, அதே கடாய் ஸ்டவ்ல வச்சிருக்கேன். நம்ம அதுக்கு தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு வெடிச்சதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா அப்படியே முழுசா போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே பருப்பும் செவந்து வந்துடும், கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிரும். இப்போ இந்த தாளிப்பை கூட்டில் சேர்த்துருவோம். பீர்க்கங்காய் புளியிட்ட பொரிச்ச கூட்டு பர்ஃபெக்டா ரெடி ஆயாச்சு. டேஸ்டியான பீர்க்கங்காய் புளியிட்ட பொரிச்ச கூட்டு சர்விங்க்கு ரெடி. இந்த பீர்க்கங்காய் புளியிட்ட பொரிச்ச கூட்டு நம்ம இன்னைக்கு சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். லேசா கொஞ்சம் புளிப்பு சேர்த்துருக்கறதுனால சப்பாத்தி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் நல்லா மைல்டாவும் இருக்கும். அருமையா இருக்கு, நல்ல மைல்டா. பீர்க்கங்காய் அப்படின்னா நல்லா கரைஞ்சிருக்கா, நல்ல கிரீமியா, சப்பாத்தியோட ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நம்ம அந்த உளுந்தெல்லாம் வறுத்து அரைச்சி போட்டதுனால இந்த உளுந்து வாசனையோட ரொம்பவே நல்லா இருக்கு. தேங்காய் எண்ணெய் வேற தாளிச்சிருக்கோமா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த பீர்க்கங்காய் புளியிட்ட பொரிச்ச கூட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்துக்கும் சரி டிஃபனுக்கும் சரி ரெண்டுக்குமே வந்து அட்டகாசமா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.